இன்று சிங்கப்பூரை சார்ந்த மரியாதைக்குரிய தம்பதியர் திரு.B.ஞானப்பிரகாஷ், திருமதி. சரஸ்வதி அவர்கள் கருணை உள்ளன்போடு பெரியவர்கள் மற்றும் குழந்தைகள் நலன் கருதி நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேக்குவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சித்தளி சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் மதிய உணவு வழங்கினார்கள். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். மற்றும் உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நீங்கள் இந்த ஆசிரமத்துக்கு முதியோருக்கு சாப்பாடுக்கு தந்ததுக்காக மிக்க நன்றி. நாங்கள் மனமாற வாழ்த்துகிறோம், வாயார வாழ்த்துகிறோம். மிக்க நன்றி, நன்றி, நன்றி.
நன்றி. நீங்கள் எல்லாம் நீடோடி வாழுங்க.
24/8/2025 இன்று சிங்கப்பூரை சார்ந்த மரியாதைக்குரிய தம்பதியர் திரு.B.ஞானப்பிரகாஷ், திருமதி. சரஸ்வதி அவர்கள் கருணை உள்ளன்போடு நமது எழுச்சித்தலை சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு மதிய உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்களது குடும்பத்தினரும் நீடோடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.